Its About Cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா வந்து அந்த Goa Gang பற்றி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து போட்டு உடைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த கோவா கேங்லேருந்து ரெண்டு பேர் மட்டும் அங்கே இருக்காங்க. ஸோ ரயான் அண்ட் சௌந்தர்யா இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க, உங்கள் Goa Gang என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ அங்கங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரயான் வந்துட்டு Goa Gang இருக்குதான் அப்பப்போ, ஆனால் அது கேம்குள்ளே இப்போ வர்றதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது ரயானு. அதுக்கப்புறம் சுனிதா சொல்கிறாங்க, அந்த Goa Gang மட்டும் இப்போ இருந்திருந்தால் நீ எல்லாம் டிக்கெட்டு ஃபினாலேயே வாங்கியிருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அது ஃப்ரெண்ட்ஸ்க்காக வந்து கேம் விளையாடுறது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சுனிதா ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது Goa Gang அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் வந்து பண்ணீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஆனால் நான் வந்து இப்போது நான் நானும் அன்ஷிதாவும் நீங்கள் எல்லாருமே வந்து சொன்னீங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க ஒன்றா இருக்காங்கன்னு. ஸோ அதுதான் வந்து Goa Gang. அது எங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் மூணு, நீங்கள் நாலு பேரும் வந்து ஒன்றா இருந்த மாதிரி. ஸோ இந்த ஒரு விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது வந்து அதுக்கு வந்து ரயான் வந்து ஒரு விஷயம் சொன்னார். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு கேமும் வரல. ஸோ இப்போது எங்களுக்கு அந்த விட்டு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கேமெல்லாம் உங்களுக்கு எதுவும் வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் சௌந்தர்யா ஒரு லெவலுக்கு மேலே இல்லை, இப்போ கோவா கேங்கே இல்லை ஆக்சுவலாக அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. வெளியே ஓப்பனாகவே வந்து சொல்லிட்டாங்க கோவா கேங்குன்னு ஒன்று இல்லை அப்படி. ஆனால் ஆப்வியஸாக தெரியுது இப்போது வீட்டுக்குள்ளே பெருசாக அந்த மாதிரி யாருமே இல்லை, இவங்க வெளியே போய் அதை கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போது அவங்க ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொன்னது, அந்த Goa Gang அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து நீ வந்து அந்த கேம் விளையாடி இருக்க மாட்ட, அந்த டிக்கெட்டு ஃபினாலையில் உனக்கு கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.